Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு மாற்றாக ஒரு இன்ஸ்டண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, வடநாட்டு ஸ்டைலில் ஆலு பராட்டா ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். இந்த பராட்டா செய்யறதுக்கு கோதுமை மாவு, மைதா மாவு எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு உருளைக்கிழங்கும் ஒரு கப் ரவையும் இருந்தால் போதும். இந்த பஞ்சு மாதிரி சாஃப்டான பராட்டா ரெசிபியை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயும் கொடுத்து விடலாம். காலை நைட்டு டின்னருக்கும் ஈஸியாக செஞ்சு அசத்தலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. 100 கிராம் எடையுள்ள உருளைக்கிழங்கு தான். இதை கிரேட்டரில் துருவி எடுத்துக்கங்க. மஸ்ட்டு சேர்த்திங்கன்னா சிறு சிறு கட்டிகளாக இருக்கும். இது மாதிரி துருவி எடுத்திங்கன்னா நைஸாக இருக்கும். அதனால் துருவி எடுத்துக்கங்க. இப்போ துருவியாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய மாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் ஒரு 5 பூண்டு பல்ல பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துட்டு இதோட 2 பச்சை மிளகாவை பொடியை கட் பண்ணி சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. 1 கப் ரவை எடுக்கிறோம். அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தண்ணீர்லே கொஞ்சம் உப்பும் ஒரு டீஸ்பூன் சில்லி ஃப்ளக்ஸும் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு தண்ணி ஒரு கொதி வந்ததும் அடுப்பை மீடியமாக வச்சுடுங்க. மீடியமாக வச்சுட்டு இதில் 1 கப் அளவுக்கு ரவை, நான் வறுக்காத ரவை தான் சேர்த்துருக்கேன். ரவை கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா மிக்சர் ஜாரில் அரைச்சிட்டு சேர்த்துக்கங்க. பொடிசாக இருந்ததுன்னா அப்படியே சேர்த்துக்கலாம். நான் பொடிசாக இருக்கிறதுனால அப்படியே சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா மிக்சர் ஜாரில் ஒரு 2-3 பல்ஸ் மூடு விட்டு அரைச்சி சேர்த்துக்கங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ ரவையை சேர்த்து கலந்திங்கன்னா தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி நல்லா வெந்து கொஞ்சம் திக்காக தொடங்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக சாஃப்டானதும் இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி வச்சுடுங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய சைட் டிஷ்ஷை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு தயிர், அதிக புளிப்பு இல்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கங்க. இது நல்லா விஸ்கால கலந்து விட்டுக்கங்க. திரி திரியாக இல்லாத அளவுக்கு நல்லா அடித்து விட்டு கலந்துட்டு இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு சின்னதாக ஒரு கேரட்டையும் துருவி சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து நல்லா தயிரோடு கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கங்க. உங்ககிட்ட வெள்ளரி பிஞ்சு இருந்ததுன்னா அதை கூட நீங்கள் கிரேட்டரில் துருவி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு குட்டி கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கங்க. சேர்த்து உடனே எடுத்து அப்படியே கலந்து வச்ச தயிரில் ஊற்றிக்கங்க.
நல்லா சூப்பராக ஃப்ளேவர் நல்லா இருக்கும். இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி தூவி கலந்து இறக்குனீங்கன்னா நல்ல சுவையான ரைத்தா ரெடி. இந்த பராட்டா ரெசிபிக்கு இந்த சைடிஷ் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ மூடி வச்ச ரவையை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சதில் நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கங்க. எந்த அளவுக்கு ரவையை பிசையிறமோ அந்த அளவுக்கு திரட்ட ரொம்ப ஈஸியாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா அழுத்தி இது மாதிரி பிசைஞ்சிக்கங்க. இந்த அளவுக்கு ஒன்று சேர்த்து நல்லா அழுத்தி விட்டு பிசைஞ்சிக்கங்க. ரொம்ப ஆறிடக்கூடாது. லைட்டாக மிதமான சூட்டில் பிசைஞ்ச பிறகு இதோட நம்ம கிரேட்டரில் துருவி வச்ச வேக வச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கங்க. நம்ம ஏற்கனவே ரவையோட நெய் சேர்த்துருக்கோம், அதனால் கையில் ஒட்டி பிடிக்காது. அப்படி ஒட்டி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கூட நாங்கள் நல்லா இது மாதிரி ஒன்று சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கங்க. இப்போ பிசைஞ்சு எடுத்ததுலேருந்து நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு உருண்டை எடுப்போம்ல, அதே சைஸுக்கு உருண்டை எடுத்து கோதுமை மாவில் நல்லா பெரட்டி எடுத்துக்கங்க. பெரட்டி எடுத்து திரட்டுற மனையில் வச்சு திரட்டிக்கங்க. இது மாதிரி கோதுமை மாவை நல்லா பெரட்டி எடுத்து தேய்ச்சிங்கன்னா தேய்க்கிற நல்லா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், தேய்க்க ரொம்ப ஈஸியாக வருது பாருங்கள். ஓரங்கள் வெடிப்பாக இருந்ததுன்னா பரவாயில்ல, நம்ம கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். இது மாதிரி நல்லா மெலிசாவே தேய்ச்சிக்கங்க. நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு தேய்ப்போம்ல, அதே மாதிரி தான். இப்போ இது மாதிரி டிஃபன் பாக்ஸ் மேல் மூடி இல்லை டப்பா மேல் மூடி எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கங்க. இது மாதிரி அழுத்தி கட் பண்ணிங்கன்னா கட் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் ரவுண்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை டிஃபன் பாக்ஸில் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ண எக்ஸ்ட்ரா இருக்க மாவை எடுத்து திரும்பவும் தேய்ச்சி கட் பண்ணிக்கோங்க. சூப்பராக நல்லா வட்டமாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை அப்படியே எடுத்து தவாவில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு தவாவை சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தவாவில் இது மாதிரி தடவின பிறகு தேய்ச்ச மாவை போட்டு ஒரு சைடு வேகட்டும். வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா ரெண்டு சைடுமே செவந்து வரணும். இப்போ இந்த சைடு கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. திருப்பி போட்டு நல்லா ஓரங்கள்லாம் உப்பி வரும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக சூப்பராக அருமையாக இருக்கும். இதே மாதிரி ரெண்டு சைடும் ஓரங்கள்லாம் வெந்து செவந்ததும் எடுத்துருங்க. மீதம் உள்ளதையும் இதே மாதிரி சுட்டு எடுத்துருங்க. எப்போ ஒரே மாதிரி சப்பாத்தி பூரின்னு செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான நல்ல ஃபில்லிங்கான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை காலை மாலை டின்னருக்கு செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் லன்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம். நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்குங்க. எந்த அளவுக்கு மிருதுவாக நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.
இதோட நம்ம செய்த ரைத்தாவை தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் அட்டகாசமாக இருக்கும். வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே கேட்க மாட்டாங்க. இந்த ஒரு சைட் டிஷ் சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ஆனியன் வெஜிடபிள் ரைத்தா ஒன்று இருந்தால் போதும், அட்டகாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், பிச்சு காட்டுறேன் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். சாப்பிடவும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.